வணக்கம் நேயர்களே, oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் திரு ஜோதி சிவஞானம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஐந்து மாதங்களில் மூன்று லட்சம் கோடி அளவுக்கான வெளிநாட்டு முதலீடுகள் வந்து வெளியேறி இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்க்குறோம் பங்குச்சந்தையிலிருந்து. என்ன காரணம் சார் இதுக்கு?
இல்லை, வெளிநாட்டு முதலீடுகள் வெளியே போகிறதுக்கு காரணம் வந்து முதல்ல வந்து நம்மளுடைய ஏர்னிங்ஸ், கார்ப்பரேட்டினுடைய ஏர்னிங்ஸ் வந்து டவுன்கிரேடாக இருக்குது. ஏர்னிங்ஸ் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது.
ம்
ரெண்டு இலக்கத்தில் வளர்ந்துட்டு இருந்தது அவங்களுடைய வருமானம். அது வந்து ஆமாம், இப்போ கடந்த மூன்று குவார்ட்டர்ஸில் வந்து சிங்கிள் டிஜிட் ஆகி ஒம்பது சதவீதம் ஏழு சதவீதம்னு இப்போ நாலு சதவீதமோ என்னமோ சொல்கிறாங்க.
பர்சன்டேஜில். ம் ம்
ஸோ அவங்க ஏர்னிங்ஸ் க்ரோத்து குறைஞ்சதுக்கு அடிப்படையில் காரணம் வந்து பொருளாதாரம் நம்ம வந்து வளர்ச்சி விகிதம் குறைஞ்சி விலைவாசி உயர்ந்து வேலை இல்லாமல் இருக்கிறது இது போன்ற காரணங்களால் அவங்க வருமானம் குறையுது.
ம் சரி.
ஸோ அவங்க வருமானம் குறைஞ்சி மட்டும் இல்லாமல் நம்ம வேல்யூவேஷன், மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் வந்து அதிகமாக இருக்குது.
ம்
ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் கொண்டு வந்து எங்கேயோ வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வேல்யூவேஷனும் அதிகமாக இருக்குது, வருமானமும் இல்லை.
ம்
அது அடிப்படையில் காரணம்.
சலுகைகள்லாம் கொடுக்குறாங்களே சார் கார்பரேட்டுக்கு.
இல்லை இல்லை அதான் அதெல்லாம் கொடுத்தும் வந்து அவங்க முதலீடு பண்ணல.
ஓகே.
இப்போ அதெல்லாம் அந்த சலுகைகள்லாம் கொடுத்தும் வந்து அவங்க முதலீடு பண்ணல. அதற்கு அவங்க சொல்கிற காரணம் வந்து எங்களுடைய பொருள்கள் விற்கல, மக்கள்கிட்ட வந்து வாங்கும் சக்தி இல்லாதனால, வருமானம் இல்லாதனால, வேலை இல்லாதனால எங்கள் பொருள்கள் விற்கல.
ம் இல்லை. ம்
எங்கள் பொருள்கள் விற்கிறப்ப எங்கள் கெப்பாசிட்டியை வந்து நாங்கள் முழுமையாக யூஸ் பண்ணல.
ஓகே.
ஸோ நாலில் ஒரு பங்குக்கு மேலே வந்து அன்யூஸ்டு அண்டர் யூட்டிலைஸ்டு கெப்பாசிட்டியாக இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி கூடுதலாக முதலீடு செய்ய முடியும் இதை எக்ஸாஸ்ட் பண்ணாமல்?
முடியும். ம்
அதனால் அரசு தான் முதலீடு பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அரசு வந்து நீங்கள் பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்
what ever maybe இது அவங்களுடைய வருமானம் குறைஞ்சிருக்குது.
ஓகே.
வருமானம் குறைஞ்சிருக்கும் போது வந்து உங்கள் மேலே நம்பிக்கை இருக்காது, அதனால் வெளியே எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்
இன்னொன்று, வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன மூணு லட்சம் கோடி மட்டும் இல்லை, அவங்க கிட்டத்தட்ட அவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க, எஃப்ஐஐயோட அசட் அண்டர், அது வந்து பதினாலு வருஷத்தில் வந்து குறைவானதாக இன்றைக்கி இருந்திருக்குது.
ஓகே. ம் சொத்து மதிப்புன்னு சொல்லலாமா?
கிட்ட இல்லை, அவங்க வந்து எவ்வளோ ஃபண்ட்ஸ் மேனேஜ் பண்ணுறாங்க, எவ்வளோ குவாண்டம் ஆஃப் ஃபண்ட்ஸ், ஈக்விட்டிங்கிறது ஒரு பகுதி,
அது மேனேஜ் பண்ணுறாங்க. ஓகே.
பங்குல போடுறது ஒரு பகுதி, இன்னொன்று டெபாசிட்டாவோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ கடன் பத்திரங்கள், அரசினுடைய கடன் பத்திரங்கள்லாம் இது பண்ணிப்பா.
பகுதி. ஆ ம்
ஸோ அந்த ஒட்டு மொத்த அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் இருந்திருந்து இந்த செப்டம்பருக்கு போல் நம் பீக்கில்.
ஓகே. ம்
அது வந்து அறுபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயை குறைஞ்சிருக்கு, பதிமூணு லட்சம் கோடி ரூபாய் குறைஞ்சிருக்கு.
ஓகே.
ஸோ அவங்க ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் நம்பிக்கை இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம் இது எத்தனை ஆண்டுகளில் வந்து குறைவான விஷயமா இருக்கு?
இது வந்து உள்நாட்டு காரணங்கள். நம் பதினாலு ஆண்டுகளில் குறைவானதுங்கிறாங்க.
இல்லாத அளவுக்கு.
ஆமாம், பதினான்கு ஆண்டுகளில் இதுதான் லோயஸ்ட்டு அவங்க அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டு.
ம் ஓகே. ம்
ஸோ அப்போனா சீரியஸாக வந்து இஷ்யூஸ் இருக்குது. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் சீரியஸான இஷ்யூ என்னென்னா, இம்மீடியட்டாக வந்து பட்ஜெட்டுக்கு அப்புறம் இன்னும் வேகமாகவும் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம் ஓகே.
கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து இவங்க வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு மற்ற நாடுகள்லாம் பெரும்பாலும் நாடுகள் அது மாதிரி வந்து அவங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸு டேக்ஸ் வந்து சார்ஜ் பண்ணல, ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது வந்து நம்ம வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது.
ம்
சைனா வந்து செல் இந்தியா பை சைனாங்கிற ஒரு ஸ்லோகன்லாம் போயிட்டுருக்குது.
ஓ
அப்போ வந்து சைனா வந்து நம்ம வேல்யூவேஷனை விட பாதி தான் இருக்குது.
இருக்கு.
அப்படி இருக்கும்போது அங்கே எடுத்துகிட்டு போகலாம்.
இங்கிருந்து நேராக அங்கே தான் போகிறாங்களா?
அங்கேயும் போகிறாங்க, அமெரிக்காவுக்கும் போகிறாங்க.
அமெரிக்காவும் போகிறாங்க.
அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்கே உள்ள விலைவாசி வந்து விட அமெரிக்காவோட இன்ஃப்ளேஷன் வந்து குறைவாக இருக்குது ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது வந்து இங்கே உள்ள வட்டி விகிதத்தையும் அமெரிக்காவில் உள்ள வட்டி விகிதத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து குறுகிக்கிட்டே வருது, சுருங்கிட்டு. அங்கே அது வந்து கிட்டத்தட்ட நாலரை சதவீதமோ என்னமோ, இங்கே ஆறரை ஏழு சதவீதம்.
ம்
அதையும் இப்போ குறைக்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம.
ம் ம்
ஸோ குறைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த வித்தியாசம் வந்து இன்னமும் குறையும்.
ஓகே.
அப்படி இருக்கிறப்போ ஏன் நம்ம இங்கே வந்து முதலீடு செய்யணும்? அந்த டிஃப்ரென்ஸு ரொம்ப குறைவுங்கிறப்ப எதுக்கு ஒய் should I risk?
ம் ம்
ஒன்று. இது எல்லாவற்றுக்கும் மேலே வந்து மிக மிக முக்கிய காரணம், அவங்க போட்ட முதலீடு வந்து டாலர் ஸ்டேபிளாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஏதாவது இங்கே லாபம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ரூபாயின் மதிப்பு சரிஞ்சிக்கிட்டே இருக்குது, ரொம்ப கடுமையாக சரியுது.
ம்
ஸோ அது வந்து இந்த பொருளாதார அடிப்படை பிரச்சனைகள் காரணமாக வந்து சரியுது.
ஓகே.
ஸோ சரிஞ்சு அது ஒரு இன்சென்டிவ் வந்து ஏற்றுமதி அதிகப்படுத்துமானா அதுவும் பண்ணல.
ம்
ஸோ அப்படி இருக்கிற சூழலில் அவங்களுடைய வெல்த் வந்து எரோட் ஆகுது, அதனுடைய மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால் வந்து வேகமாக எடுக்கிறாங்க. ஸோ லாபம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இப்போ பட்ஜெட்டுக்கு அப்புறம் வந்து இந்த வருடம் வந்து அதிகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஒப்பீட்டளவில் சொல்ல முடியுமா ஜனவரி வரைக்குமான, ஜனவரி இறுதி வரைக்குமான வெளியேறுதல்?
இல்லை, செப்டம்பர் மார்க்கு மார்க்கெட் ஒரு பீக்குக்கு போனோடனே எடுக்க ஆரம்பித்தாங்க.
ம்
அது வந்து இப்போ இந்த கடந்த ஒரு ரெண்டு மாதங்களில் வந்து ஆக்சலரேட் ஆகிருக்கு, வேகப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்
மார்க்கெட் இவ்வளோ தூரம் பதினஞ்சு பதினாறு பர்சன்ட் கரெக்ஷன் ஆன பிறகு வந்து வேகப்படுத்துகிறாங்க.
ம்
அப்படின்னா என்னென்னா அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, லார்ஜர் ரிஸ்க்கு. இப்போ நான் சொன்ன வந்து இந்த கரன்சி டெப்ரிசியேஷன் வந்து லார்ஜர் ரிஸ்க்கு ஒன்று.
ஓகே. ம் ம்
இன்னொன்று இவங்களுக்கு twelve point five percent capital gain tax கட்டணும், அது ஒன்று.
ஓகே. ம்
ப்ளஸ் அங்கே வந்து அட்ராக்டிவாக இருக்குது, டாலர் வந்து இப்போ ஸ்ட்ரென்தன் ஆகும்போது அங்கே வந்து இப்போ அடுத்தது அமெரிக்காலேயும் வந்து இன்ஃப்ளேஷன் ரேட்டு வந்து இப்போ அதிகமாகும். அதனால் வந்து அங்கே வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்குது இந்த இஷ்யூனால்.
ஓகே.
ப்ளஸ் சைனா, இது மாதிரி சைனா வந்து இன்னும் வந்து மதிப்பு வந்து குறைவாக இருக்குது, வேல்யூவேஷன் குறைவாக இருக்குது.
ஓகே ஓகே. இது வந்து வெளிநாடுகள் முதலீடுகள் மட்டும் இல்லாமல் இந்திய முதலீட்டாளர்களே வந்து பயப்படுறாங்களா?
ஆமாம், ஏன்னா இந்திய முதலீட்டாளர்கள் வந்து தொடர்ந்து முதலீடு செய்யலீங்களே. இப்போ பத்து ஆண்டுகளாக இவங்க வந்து அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸை குறைச்சதனுடைய நோக்கம் என்ன?
ம்
நீங்கள் அதிகமாக முதலீடு செய்யணுங்கிறது தானே.
ஆமாம்.
அவங்க வந்து முதலீடு செய்யலை. ஏன்னா அதில் தான் வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து சரிஞ்சிக்கிட்டே இருக்குது.
ம் ம்
சி கோவிடுக்கு அப்புறம் ஒரு பம்ப் ஆன பிறகு இன்றைக்கி வந்து இப்போ இப்போ வந்து நேற்று முந்தா நேற்று வந்து நம்ம மூன்றாவது காலாண்டு புள்ளி விவரம் வெளிவந்தது. அது எந்த என்கரேஜ்மெண்ட்டும் கொடுக்கல.
ம்
ஆக்சுவலாக ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம் சொன்னாங்க.
ஓகே.
இருந்தபோதும் வந்து அது ஏன்னா அதை வந்து நம்பகத்தன்மை இல்லை. இப்போ கடைசி காலாண்டில் வந்து ஏழு புள்ளி ஆறு இருந்தால் தான் ஒட்டு மொத்தமாக இந்த வருடத்துக்கு ஆறு புள்ளி அஞ்சு ஆறரை சதவீதம் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் அது வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டே பண்ணல.
இல்லை. ஆ
ஸோ அதனால் வந்து அவங்க எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. இப்போ ஏன்னா தனியார் தனியார் வந்து முதலீடு வந்து இது மாதிரி விற்காதனால பண்ணல ஒன்று, தொடர்ந்து பண்ணல.
ஓகே. ம் ம்
இப்போ வெளிநாட்டில் போய் முதலீடு பண்ணுறாங்க. நேற்று அனந்த நாகேஸ்வரன் பேசியிருக்கிறாரு, நீங்கள் வந்து இங்கே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே. சொல்கிறார்.
வெளிநாட்டில் இங்கிருந்து எடுத்துகிட்டு போய் முதலீடு பண்ணுறாங்க. வெளிநாட்டு முதலீடுகள் போகிறது ஓகே, உள்நாட்டு முதலீடுகள் வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீடு செய்யப்படுது.
ம். ஓகே.
அதில் உங்களுக்கு ரிஸ்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் அவங்க வந்து விருப்பப்பட்டு தானே பண்ணுறாங்க.
இங்கே இருக்கிற ரிஸ்க்கை விட அங்கே ரிஸ்க் பரவாயில்ல.
இங்கே வாய்ப்பு இல்லை, இங்கே வாய்ப்பு இல்லை, பொருள்களே விற்கலங்கிறப்ப எதுக்கு நான் முதலீடு பண்ணணுன்ட்டு வந்து, ஏன்னா எஃப்டிஐ, நான் சொல்கிறது எஃப்டிஐ, இது வந்து F I I.
ஆ. F D I, F I I.
F D I direct investment வந்து வெளிநாட்டிலிருந்தும் உள்ளே வரும், உள்ளேருந்து வெளியே போகும்.
ம். ம்.
உள்ளேருந்து வெளியே போய் முதலீடு செய்கிறாங்க.
ஓகே.
அப்போ இங்கிருந்து முதலீடு செய்யாமல் அங்கே போய் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அங்கே வந்து பெட்டர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிற மாதிரி நினைக்கிறாங்க, இங்கே இல்லைன்னு நினைக்கிறாங்க.
ஓகே. குறிப்பிட்டு சார், இப்போது இந்த ஜென்ரேஷன் வந்து அதிகப்படியாக வந்து இந்த பங்குச்சந்தைகளை நோக்கி நகர்றாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு என்ன என்ன வந்து அலர்ட்டாக இருக்கணும்?
இல்லைங்க, அதான் பங்குச்சந்தையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. நிறைய பேர் வந்து இந்த கோவிடுக்கு அப்புறம் நிறைய டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்மால் கேப், மிட் கேப் இதில் தான் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இப்போ அது மாதிரி வந்து மா மார்க்கெட் பற்றி புரியாமல் வந்து முதலீடு செய்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு.
ம்.
ஸோ அதுக்கு வந்து பெட்டர் வந்து பாண்டோ இல்லை கோல்டுலேயோ வந்து, கோல்டுனா ஜுவல்லரி இல்லை, இடிஎஃப், கோல்டு பீஸ் வந்து, ஸோ இது வந்து அவங்களுக்கு சேஃபான இதாக வந்து இருக்கும், ரிஸ்க்கு குறைவாக இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ அவங்க வந்து ரிஸ்க்கை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ரிஸ்க்கை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போய் எடுக்கிறதுங்கிறது தான் வந்து பிரச்சனை.
ஓகே. இப்போ இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அரசாங்கம் செய்ய தொடங்கியிருக்காங்க தொடங்கியிருக்காங்களா?
பண்ணியிருக்கா ப பண்ணுறாங்க. இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சிருக்கிறாங்க.
ம்.
பட் அது வேறு பிரச்சனையை கொண்டு வருது. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்ச பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, இன்னும் அந்த நான் சொன்ன அமெரிக்க வட்டி விகிதத்துக்கும் இங்கே உள்ள வட்டி விகிதத்துக்கும் உள்ள வித்தியாசம் இன்னும் குறையுது.
ம். புரியுது.
இன்னும் வந்து அதை வந்து எஃப்ஐஐ வந்து என்கரேஜ் பண்ணுது ஒன்று.
ம். ம். ம்.
ரெண்டாவது வந்து இவங்க வந்து டாலரை விற்று வந்து ரூபாயை டிஃபெண்ட் பண்ணும்போது பேங்கிங் சிஸ்டத்தில் லிக்விடிட்டி இல்லாமல் போயிடுது.
ம். ஓகே.
ஸோ அது வந்து நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துது.
ம்.
அதாவது இம்பாசிபிள் ட்ரினிட்டின்னு வந்து ஒரு ஒரு எக்கனாமிக் பிரின்சிபிள் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் அந்நிய முதலீட்டை வந்து ஃப்ரீயாக அலோவ் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களுக்கு இண்டிபெண்ட்டாக வ ஆர்பிஐ வந்து வட்டி விகிதத்தை நிர்ணயிக்கிறதும் ரூபாயின் மதிப்பு, இது மூணையும் வந்து நீங்கள் ஒன்றா கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம். ஓகே. ம். ஓகே.
எக்ஸ்சேஞ்ச் ரேட்டும் கேபிட்டல் அலோவ் பண்ணிட்டு, ஸோ அதுதான் இங்கே நடக்குது.
ம்.
ஸோ இது மூணையும் வந்து இவங்க வந்து ஃப்ரீயாக அலோவ் பண்ணிட்டாங்கன்னா இதை வந்து மூணு ஒன்றா இவங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
ரூபாயை இவங்க கண்ட்ரோல், ரூபாயின் மதிப்பு எகெயின்ஸ்ட் டாலர் இவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
மார்க்கெட்டை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியாது. எவ்வளோ முயற்சி பண்ணியும் வந்து இவங்களால முடியல, இன்னும் வேகமாக சரியுது.
ஓகே.
ஸோ அதனால் அதை அலோவ் பண்ணிவிட்டு இது செய்யணும். ம்
ம்.
இன்னொரு விஷயம், இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன பொருளாதார விஷயங்கள் பேசினாலும் அதுக்கு வந்து ட்ரம்ப்பினுடைய பொருளாதார கொள்கைகள் வந்து காரணமாக இருக்குங்கிறது குறிப்பிடப்படுது. இதற்கும் அதே காரணங்கள் தானா? செப்டம்பருக்கு பிறகு நடந்த மாற்றங்கள் எல்லாமே.
இல்லை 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 ட்ரம்ப் வந்துங்க இல்லை, இப்போ ஃபெப்ரவரி பட்ஜெட்டுக்கு அப்புறம் ஏன் நம்ம ஆக்சலரேட் பண்ணோம் ஒன்று.
ம்.
இப்போ ட்ரம்ப்பு காரணம்னா ஏன் நம்ம வந்து செப்டம்பர்லேருந்து விற்றுக்கிட்டு இருக்கோம்?
செப்டம்பர்லேருந்தே ட்ரம்ப் வந்துருவார் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை வந்துருச்சா?
அது ஓகே, அவருடைய அறிவிப்புகள் வந்து அவர் வந்துருவாருங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அவரோட அறிவிப்புகள் வந்து இப்போ தானே அண்மையில் தானே அது வந்து இது பண்ணியிருக்குது.
ம். வந்திருக்கு.
அடுத்தது வந்து அந்த அறிவிப்புகள்லாம் கூட ரொம்ப முன்ன பின்ன முரண்பாடாக இருக்குது.
அது கூட செப் ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து தான் வருது, நடைமுறைக்கு வருது.
இல்லை, அது அதுக்கு வந்து ஒரு பங்கு இருக்குது.
ஓகே.
பட் வந்து அது ஒரு பெரிய பங்கு வகிக்கலை.
ஆ ஆ ஆ.
அதற்கு முன்னாடியே இங்கே நமக்கு உள்நாட்டில் நிறைய காரணங்கள் இருக்குது முதலீடுகளை அவங்க வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
ம்.
இப்போ நம்ம உள்நாட்டு முதலீட்டாளர்கள் வந்து ஏன் வெளிநாட்டில் போய் முதலீடு பண்ணணும்? அதுக்கும் ட்ரம்ப்புக்கும் சம்மந்தமே இல்லைல்ல.
இல்லை. ஆ.
இங்கே விலைவாசி அதிகமாக இருக்கிறதுக்கும் ட்ரம்ப்புக்கும் என்ன சம்மந்தம்? இங்கே பொருளாதார வளர்ச்சி சரியறதுக்கு என்ன ட்ரம்ப்புக்கும் என்ன சம்மந்தம்?
ம். ம்.
இங்கே கேபிட்டல் கெயின்ஸ் நம்ம போட்டிருக்கோம், அதை வந்து அந்நிய முதலீட்டாளர்கள் ஒரு காரணமாக சொல்கிறாங்க, அதுக்கும் ட்ரம்ப்புக்கும் சம்மந்தம் இல்லை. ஸோ நிறைய உள்நாட்டு காரணங்கள் இருக்குது.
ம்.
நம்ம எல்லாத்தையுமே வந்து அவங்க கணக்கில் எழுதிட முடியாது.
ஓகே. ஆனால் வந்து இது கொரோனா காலகட்டங்கள்ருந்தே இந்த மந்தநிலை, இந்த பிரச்சனை இருக்கா, இல்லை இப்போ திடீர்னு வரக்கூடியதாக இருக்கா?
இல்லைங்க, கொரோனாவுக்கு முன்னாடியே நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி விகிதம் சரிய தொடங்கிடுச்சுங்க.
ம். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தையும் வந்து கொரோனா மேலே தான் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கொரோனாவும் ஒரு காரணம் சொன்னாங்க.
ம்.
கொரோனாவுக்கு முன்னாடி நம்ம பொருளாதாரம் சரிய தொடங்கிறது காரணம் வந்து டிமானிட்டைசேஷனும் ஜிஎஸ்டியும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஜஸ்ட்டு ம்.
அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு.
ஓகே.
ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷன் தொடர்ந்து ஒன்று பின்ன ஒன்று வந்து பொருளாதாரத்துக்கு ஒரு ஷாக் கொடுத்து ஸோ வளர்ச்சி விகிதம் சரிஞ்சிக்கிட்டே வந்தது.
ம். ஓகே.
கொரோனா அப்போ நெகட்டிவில் போணுச்சு, அது ஜம்ப் ஆனிச்சு. அது இப்போ ரிவைஸ்டு எஸ்டிமேட்டில் நைன் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஜம்ப்னு சொல்கிறாங்க. அது திரும்ப வந்து ஏழு சதவீதத்துக்கு வந்து இப்போ வந்து அஞ்சு புள்ளி கடைசி குவார்ட்டரில் அஞ்சு புள்ளி நாலு, இப்போ ஆறு புள்ளி ரெண்டுங்கிறாங்க.
அஞ்சு புள்ளி. ம்.
ரிவைஸ் இது திரும்ப ரிவைஸ் பண்ணும்போது இன்னும் குறையலாம்.
ஓகே.
இது இல்லாமல் இப்போ வர ஆண்டுகளுக்கு ஆறு ஆறரை சதவீதம் தான் வளர்ச்சி விகிதம் சொல்கிறாங்க. எட்டு ஒம்பது சதவீதம் சொல்ல முடியல. நம்ம ஒம்பது சதவீதத்துக்கு மேலே வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் முன்னாடி.
ம் ம் ம். ம் ம்.
இதுவும் வந்து நிறைய மாற்றி அமைச்சு. ஸோ இது வந்து என்ன காட்டுதுன்னா தொடர்ந்து வளர்ச்சி இல்லை.
ஓகே.
இன்னொன்று, இந்த ஆறு சதவீதம் வளர்ச்சி கூட நீங்கள் கன்சியூமர் எக்ஸ்பெண்டிச்சர், கன்சியூமர் ஸ்பெண்டிங் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஃபைனல் ஃபைனல் கன்சம்ஷன் மூணு மூன்றரை சதவீதம் தான் வளர்ச்சிங்கிறாங்க.
பெண்டிங். ம் ம் ம்.
அதுதான் மேஜர் share ஜிடிபியில்.
ம்.
அது மூணு மூன்றரை சதவீதம் வளர்ச்சி அடையும் போது ஜிடிபி எப்படி ஆறரை சதவீதம் வளர்ச்சி அடையும்?
ஓகே.
ஸோ அது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ உள்நாட்டில் வளர்ச்சி குன்றி இருக்குது, வேலை இழப்புகள் நிறையா இருக்குது, வேலை புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகலை, விலைவாசி அதிகமாக இருக்குது.
சரி. ம்.
இது அத்தனையும் வந்து உண்மையான பிரச்சனை, நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனை.
ஓகே. ஒப்பீட்டளவில் சொல்லுங்கள் சார், முதலீடுகளை வந்து ஈர்க்கக்கூடிய விதமாக பல்வேறு மாநிலங்கள் வெளிநாடுகளில் போய் முதலீடுகள் ஈர்த்துட்டு வராங்க, வேலைவாய்ப்பு உருவாக்கணுங்கிற நோக்கில் விஷயங்களை பண்ணுறாங்க, முதலீடுகளும் வருது. அதே காலகட்டங்களில் பங்குச்சந்தையிலேயோ இல்லை மற்ற விஷயங்கள்லேருந்து வெளிநாட்டு முதலீடுகள் வந்து வெளியேறுது. இது எப்படி நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும்?
இல்லை, அதான் அதனோட குவாண்டம் சொல்கிறேன்.
ஓகே.
முதலீடுகள் வராமல் இல்லை, முதலீடுகள் வந்துட்டு இருக்குது.
இல்லை. ம்.
அது வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வரல.
ம்.
தமிழகம் போன்ற ஒரு ஒரு ஐந்து மாநிலங்களுக்கு தான் ஒரு ஐந்து மாநிலங்களுக்கு தான் வருது.
மகாராஷ்டிரா. ஆமாம்.
அதில் Tamilnadu ஒன்று.
ம் ம்
ஸோ அது வந்து அந்த வரக்கூடிய சொற்ப முதலீடு ஒப்பீட்டு அளவில் இதற்கு முன்னாடி எவ்வளோ முதலீடு வந்தது, இன்றைக்கி எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது சரிஞ்சிருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளில் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், எஃப்ஐஐ விட்டுருங்க, பங்குச்சந்தைக்கு வர முதலீட்டை விட்டுருங்க, நேரடி முதலீடு, அந்நிய நேரடி முதலீடு வந்து கடந்த பத்து ஆண்டுகளில் இப்போ தான் வந்து லோயஸ்ட்டு, தொடர்ந்து சரிஞ்சிக்கிட்டே வந்திருக்குது.
ம் ஓகே. ம் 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 ஓகே.
ஸோ அதற்கு காரணம் உள்நாட்டு காரணங்கள் தான். இப்போ வந்து எக்கனாமிக் சர்வே என்ன சொன்னிச்சு?
ம்
Get out of the business.
ம் ம்
See, economic survey கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த அட்வைஸ். எக்கனாமிக் சர்வேங்கிறது கவர்மெண்ட்டுக்கு எக்கானமி அனலைஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணி என்ன அட்வைஸ், பாலிசி ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற ஒரு டாக்குமெண்ட் அது.
அறிவுரை. ம் ம் ம்
அது என்ன ஒரே அட்வைஸ், சிங்கிள் அட்வைஸ் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்குன்னா, get out of the business, நீ வந்து பிஸ்னஸில் தலையிடாதன்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம்
அரவிந்த் சுப்பிரமணியங்கிறவர் கிட்டத்தட்ட ஓப்பனாகவே ஒரு கரண்ட் பார்ட்டை கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு.
ஓகே.
என்னென்னா, இப்போ Tamilnadu டில் முதலீடு பண்ணணுன்ட்டு சொல்ல நிறுவனங்கள் வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருமா, நீங்கள் வந்து குஜராத்துக்கு போங்கன்னு சொல்லி.
ம் ஓகே.
அவன் ஏன் இங்கே வரான் திரும்ப?
ம் ம் ம்
ஸோ அவங்க வந்து பல்வேறு காரணங்களுக்காக சூஸ் பண்ணுறாங்க ஒரு லொக்கேஷனை.
ஓகே.
அந்த லொக்கேஷனை அவங்க விருப்பத்துக்கு விட்டுறணும்ல.
ம்
ஸோ இப்போ இதெல்லாம் தான் வந்து பொலிட்டிக்கல் ரீசன் தானே இதெல்லாம்.
இன்டர்ஃபரன்ஸ் அதிகமாக இருக்கிறனால சிக்கலாக மாறுது.
ஆமாம் ஆமாம் ஈஸி ஆஃப் business டூயிங்னு இண்டெக்ஸ் மட்டும் கம்ப்யூட் பண்ணி என்ன பிரயோஜனம்?
ஓகே.
நேரடியாக நீங்கள் இது மாதிரி தலையிடும்போது ஆமாம் அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கணும் இல்லையா?
நடைமுறையில் வந்து சிக்கல்களாக இருக்குது. ஓகே ஓகே
அவங்க முதலீடை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கணும். அதே இதில் Tamilnadu ஐ சொல்கிறார், Tamilnadu க்கு வந்து ஏன் முதலீடு வருதுன்னா, ஃபோர்டு வந்து அவங்க வந்து நிறுவனத்தை மூடணுங்கிற நினச்சப்போ தாராளமாக அலோவ் பண்ணிட்டாங்க, நீங்கள் போங்கங்கிற மாதிரி அலோவ் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம் ஓகே. ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்க திரும்பி முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறப்ப Tamilnadu தான் முதல் சாய்ஸாக அவங்க வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க. ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. ஸோ அது மாதிரி தானே இருக்கணும்.
ம் ம் ஓகே
ஸோ அது மாதிரி வந்து வரக்கூடிய குறைவான முதலீடுகள் ஒரு சில மாநிலங்களுக்கு, Tamilnadu போன்ற மாநிலங்களுக்கு வந்துடும். ஒட்டு மொத்தத்தில் வந்து உங்களுடைய இது வந்து எஃப்டிஐ share வந்து lowest for the last ten years.
Okay sir, பார்க்கலாம் எப்படி வந்து இதுலேருந்து மீண்டு வர போகிறாங்க அப்படின்ட்டு பல விஷயங்கள் வந்து குறிப்பிட்டு பேசுனீங்க. அரங்கத்திலிருந்து பல விஷயங்களை பேச ரொம்ப நன்றி.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.